வணக்கம் என் நாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிலாடி நபி கொண்டாடும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் எனது மனமார்ந்த, எனக்கும் சேர்த்துத்தான், நானும் வந்து இஸ்லாமிய சகோதரன் தான், எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். எல்லாருக்குமே வந்து மிலாடி நபி வாழ்த்துக்களை நான் சொல்லிட்டு நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதாவது ஒரு சில ரகசியங்களை உங்கள் முன்னால் இப்போ நான் வந்து உடைக்க போகிறேன். உடைக்க போகிறேன்னா இது உண்மையிலேயே நடந்தது. சில நேரங்களில் நான் சொல்கிறேன் இல்லை, அந்த உருட்டு மாமா வந்து அள்ளி போடுறாரு, போகிற வழியில் தட்டி விட்டு போகிறாரு, அந்த மாதிரிலாம் கிடையாது. நடந்த சம்பவம். நானும் சூர்யாவும் என்ன பிளான் பண்ணணும், இப்போ அந்த பிளான் வந்து எப்படி மாறி இருக்கு. சுமிக்கு எதிராக, சுமிக்கு எதிராக கிடையாது, ஒரு சில ஏமாற்று வேலையை பார்த்துட்டு எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லி ஒரு பிளானை போட்டோம். அது என்னன்னா, நேற்று போய் பப்புவை போய் விட்டோம்ல, சரி விட்டாச்சு. நாளைக்கு பயலுக வர்றாங்க, அதனால் இன்னைக்கு நம்ம காலையில் ஒரு கல்யாண வீட்டு விசேஷம், புதுமண புகுவிழா, இதையும் முடிச்சுவிட்டு அப்படியே அவங்க அம்மா வீட்டுக்கும் போயிட்டு மதுரைக்கு வந்து நைட்டோட நைட்டாக பெட்டி படுக்கையெல்லாம் பேக் பண்ணிட்டு சூர்யா, நான், திலீப்பா, கோகுலு நாலு பேரும் அப்படியே குற்றாலத்துக்கு வண்டியை விடு ஜூட் அப்படின்னு சொல்லி விடலான்னு சொல்லி ஒரு பிளானு. அதுக்காக தான் மெயினாக பப்புவை கொண்டு போய் சுமிக்கிட்ட விட்டது. சுமி கூட கொண்டு போய் விடும்போதே சுமி வந்து கவனிக்கலை. ஆனால் கவனிச்சும் கவனிக்காமல் இருந்தாளா இல்லை அலாட்டாகி என்னை கூப்பிட்டு கேட்டாலாம் தெரில. பப்புக்கு உண்டான கோப்பை, அந்த பிஸ்கட்டு பெடிகிரி கலக்கிற கோப்பை, அப்புறம் தண்ணி வைக்கிற கோப்பை, அப்புறம் பால் வைக்கிற கோப்பை, அப்புறம் அதுக்கு சோறு வைக்கிற தட்டு எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு பெடிகிரி கிரேவி பாக்கெட்டு எல்லாம் வாங்கிட்டு ஒரு மூணு நாளைக்கு உண்டானதெல்லாம் வாங்கிட்டு போய் போட்டேன் பேக்கோட. அதை வந்து பார்த்துருச்சு சுமி, எதுக்கு இவ்வளோ பொருளை வாங்கிட்டு வந்துருக்கீங்க, இப்போ எதுக்காக வாங்கினீங்க, எங்கே போகிறீங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்றதுக்கு, இல்லைப்பா எங்கேயும் போகலப்பா, நாங்கள் இப்போ போயிட்டு வந்துடுவோம், சாயங்காலம் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. போயிட்டு வந்தாச்சு. நைட்டு பத்து மணிக்கு இவங்களும் வந்தது உங்களுக்கும் தெரியும். ரைட்டு ஓகே, காலையில் கிளம்பிடலாம் ஆறு மணிக்குன்னு சொல்லி எல்லா பிளானும் ஓகே தான். எப்போ வரைக்கும் எனக்கு இன்னைக்கு மிலாடி நபி அப்படிங்கிறது தெரியாத வரைக்கும் எனக்கே தெரியல, எதுக்கு இவங்களுக்கு வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளைக்கு லீவு, என்னவா இருக்கும், எப்பயும் வெள்ளிக்கிழமை லீவ் விட மாட்டாங்களே அப்படின்றதுக்கு எல்லாம் வந்து கவர்மெண்ட் லீவுங்க கவர்மெண்ட் லீவுன்னு சொல்லி தான் சொல்கிறாங்களே தவிர எதுக்காக லீவுன்னே எனக்கு தெரியலை. கடைசியில் பார்த்தா மிலாடி நபி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பேப்பரை பார்க்குறேன், இப்போ தான் தெரியுது மிலாடி நபி. அதனால் மிலாடி நபிங்கிறது இன்றைக்கி தான் தெரியும். வெள்ளி சனி ஞாயிறு மூணு அழுக்காக தான் லீவ் விட்டுருக்காங்க. நாங்கள் பண்ண ஒரு பிளான் என்ன, பிள்ளைகளை வந்து கூட்டிகிட்டு குற்றாலத்துக்கு, ஏன்னா இப்போ என்ன சொன்னான்னா, நீ மாத்திரம் உன் குடும்பத்தோடு போய் குற்றாலம், அப்புறம் வந்து ஐந்தருவி, உன் ஊர் செங்கோட்டை, அப்புறம் பிள்ளைகளுக்கு பேரனுக்கு துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்து ஜாலியாக போயிட்டு வந்துட்டியே, அப்போ அதே மாதிரி என் பிள்ளைகளும் ஆசைப்படாதா, எனக்கு அந்த ஆசை இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் சொன்னேன், ஏப்பா நம்ம போகாத குற்றாலமா, எத்தனையோ தடவை போயிட்டு போயிட்டு வந்து சளிச்சு புளிச்சு போச்சு, இந்த குற்றாலத்துக்கு திருப்பியும் போகணுமா அப்படின்னு. அப்போ வேற எங்கேயாவது கூட கூட்டு போ, ஊட்டிக்கு போவோமா கொடைக்கானல் போவோமான்னு சொல்லி பிளான்லாம் பயங்கரமாக போய்கிட்டு இருந்துச்சு. அதோடைய வெளிப்பாடு தான் சத்தம் இல்லாமல் சுமிக்கிட்ட போய் பப்புவை விட்டுட்டு கிளம்புறதா பிளான். இதுதான் உண்மையிலேயே வந்து என் தலைமையில சத்தியமா, எங்கள் அம்மா மேலே ஆணையா, இதை தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் இன்னைக்கு காலையில் அவளுடைய பெருந்தன்மையான மனசு இங்கே தாண்டா நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். எத்தனை பேர் அவளை கழுவி கழுவி ஊத்துறீங்க. அவள் என்ன பேசுனா அவள் என்ன சொன்னாங்கிறத நீங்கள் கேட்டாலே உங்களுக்கே அப்படியே உள்ளத்துல இருந்து ரத்த கண்ணீர் வரும்டா. இவ்வளவு நல்லவளா சூர்யா, இவளைத்தான் நம்ம இவ்வளவு நாளாக அப்படி நம்ம பேசணுமா, இவளைத்தான் நம்ம வசப்பாடினோமா, இவளைத்தான் நம்ம வந்து புறம் பேசணுமா, இவளைத்தான் கழுவி கழுவி ஊத்துனோமா, இவளைத்தான் அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிப்பீங்க. எத்தனை இவ்வளவு தான் என்ன சொன்ன மிலாடி நபிப்பா என்னப்பா பண்ணலாம், வாங்க கிளம்புவோம் காலையில் அப்படின்றதுக்கு சுமி வந்து நம்ம ரெண்டு பேரும் எங்கே போனோம், அந்த கோயில் இது அவங்க அம்மா வீட்டுக்கு, கல்யாண வீட்டுக்கு, அப்புறம் வந்து இந்த புதுமண புகுவிழா இப்படி போனதை பார்த்துட்டு ஏற்கனவே சுமி உட்காந்து லைவில் லபோ திபோ லபோ திபோன்னு வாயிலையும் வாயிலையும் அடிச்சு அடிச்சுக்கிட்டான். இது போக வந்து சரி நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம், சரி அவர் அவளை குக்குமாப்பட்டியை கூட்டு போட்டுன்னு சொல்லி அவளுக்கும் மனசு இல்லை. ஆனால் அதே நேரம் எனக்கு மனசு இருக்கு. நல்லா கேட்டுக்க, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் நான் சொல்கிறத இன்னைக்கு நீ ஃபாலோ பண்ணு.
மாத்திரம் ஒரு மூடையை மாட்டிக்கிட்டு கை